வாக்குப்பதிவு தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னையிலே காலை 9, 9:15 வரையிலும் 10% தான் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் 17-18% வாக்குப்பதிவு நடைபெற்றதாக தொலைக்காட்சி தகவல். இதை வாக்காளர்கள் அதிகரிக்க வேண்டும். வெயில் என்று பார்க்காமல் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது ஜனநாயக கடமை. மிக முக்கியமாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஒரு 5 நொடிதான் வாக்காளர்கள் தாங்கள் விரும்பும் சின்னத்திற்கு பட்டனை அமுக்குவது. ஆனால் அந்த 5 நொடி உங்களுடைய தொகுதி, பகுதி, நாட்டினுடைய 5 ஆண்டு கால வளர்ச்சி என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு நல்ல திட்டங்களுடைய தொடர்ச்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். தலைமை உள்ளவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் நாட்டினுடைய பொருளாதார உயர்வும் பாதுகாப்பும் என்பதை நீங்கள் மனதிலே வைத்து வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்று கூட நான் வாக்களிக்க வந்தபோது 2 பேருக்கு வாக்குகள் மறுக்கப்பட்டிருக்கிறது, வாக்குரிமை. காரணம் அவருடைய பெயர் இல்லை என்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு உரிய அட்டவணை இருக்கிறது. ஏன் பெயர் இல்லை, எப்படி பெயர் இல்லை என்பதற்கு பதில் இல்லை. குறிப்பாக வீட்டில் உள்ள தலைவருக்கு பெயர் இருக்கிறது, அவர்களுடைய மனைவிக்கு பெயர் இல்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அதுபோல் 2 பேர் நான் வாக்களிக்கும் போது தங்களுடைய வாக்குரிமை கடமையை தாங்கள் சரிவர செய்ய முடியவில்லை, அதற்கு அவர்களை அனுமதிக்கவில்லை, காரணம் அவர்கள் பெயர் இல்லை என்று கூறி மிகவும் வருத்தத்தோடு சென்றார்கள். இது போன்ற நிலை இருக்கக்கூடாது. உடனடியாக தேர்தல் ஆணையம் இவைகளையெல்லாம் சரிபார்த்து வாக்களிக்கக்கூடிய உரிமையை அவர் அவர்களுக்கு உடனுக்குடன் வழங்க வேண்டும். ஒருவர் ஒரு வீட்டிலே, சொந்த வீட்டிலே வைக்கும்போது வீட்டில் உள்ள கணவருக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது, மனைவிக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை என்றால் அது என்ன கோளாறுபடி, ஏன் அப்படி நடக்கிறது என்பதற்கு முறையான சரியான பதில் கிடையாது. அதானே சார், பாலிடிக்ஸ் ஒன்றும் பேச முடியாது. அதானே எல்லா தானே சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் பாலிடிக்ஸ். ரைட், நன்றி சார்.